கணபதே நமக. இந்த விருச்சிக ராசி அல்லது லக்னத்துக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இவர் வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். விருச்சிகத்துக்கு இருந்து தொழில் ஸ்தானங்களை, உத்தியோகம், தொழில் இதுக்குரிய ஸ்தானங்களை பார்த்தார். அதை வந்து அர்த்தாஷ்டம சனின்னா அதை கெடுக்கக்கூடியவராகத்தான் இருந்தார். நிறைய பேருக்கு தொழிலில் சுணக்கம் இருந்திருக்கும், உத்தியோகம் இல்லாமல் இருப்பாங்க, அல்லது ப்ரொமோஷன் இல்லாமல் இருப்பாங்க. இந்த பாதிப்பெல்லாம் இருந்திருக்கும். இப்போ நீங்கிருச்சு. அதுலேருந்து விடுபட்டாங்கன்னு வச்சுக்கலாம். சரி, இப்போ மீனத்தில் இருக்கார், குருவனுடைய வீடு 5ல் இருக்கார், புத்தி ஸ்தானத்தில் இருக்கார், பூர்வ புண்ணியத்தில் இருக்கார். அவர் வந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் வந்து ரிஷபத்தை பார்ப்பார். மீனம், மேஷம், ரிஷபம். இந்த ரிஷபத்தை பார்க்குறதுனால அந்த ரிஷபம் யாருக்கு? இவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் உரிய ஸ்தானம் அது. அதில் இருந்த இறுக்கம் தளரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசை, ஒருத்தரால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னொருவருக்கு, இப்படியெல்லாம் உண்டாகும். சரி, இப்போ இவர் வந்து அடுத்தது மூணாம் பார்வையாக பார்த்தாரு. இப்போ ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பார். விருச்சிகத்துக்கு லாபஸ்தானமான கன்னியை பார்ப்பார். அது வந்து இந்த லாபத்தை பார்க்குறதுனால திடமாக இருக்கும். இந்த லாபமெல்லாம் திடமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம்தான், ஆனாலும் சுணக்கம் இருக்காது. இந்த லாபங்களை எதிர்பார்க்கலாம், பல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சரி, இப்போது அடுத்தது தன்னுடைய 10ஆம் பார்வையால் தனஸ்தானத்தை, விருச்சிகத்துக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசை பார்க்குறார். அந்த தனுசு எப்படின்னா குருவினுடைய வீடு அது, மூலத்திரிகோண வீடும் கூட, பலமுள்ள வீடு அது. அந்த வீட்டை பார்க்குறார், சுப வீடு, அதை பார்க்குறார். அதை பார்க்குறது மூலமாக அவருக்கும் சனிக்கும் குருவுக்கும் சமங்கிற ஒரு உறவு இருக்கிறதுனால இது நல்லாயிருக்கும். ஒரு 7.5 அல்லது அர்த்தாசிரம சனி இந்த மாதிரியான சனியிலிருந்து விடுபட்டால் உடனே பல நன்மைகள் உண்டாகும். இதுதான் ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய விஷயம். இந்த சனியில் இருக்கக்கூடிய இறுக்கமெல்லாம் தளர்ந்து அதிலிருந்து விடுபட்டு அந்த ஜாதகர்கள் மேன்மை பெறுவார்கள், நல்லதை அடைவார்கள். தனக்கு ஏற்ற உழைப்பு, தனக்கு ஜென்ம ஜாதகங்களில் என்னென்ன இருந்ததோ அதெல்லாம் தடப்படாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் பிரீதியை சொல்கிறேன். அறுபடை வீடு பிரீதி, குன்னக்குடி, இந்த ஏரியாக்காரர்களுக்காக சொல்கிறேன். குன்னக்குடி முருகன் மலையில், அப்புறம் சென்னிமலை முருகன், அப்புறம் வந்து ரத்னகிரி முருகன், இதுக்கப்புறம் வந்து வள்ளிமலை முருகன், இங்கே வந்து திருப்போரூர் முருகன், அப்புறம் கந்தக்கோட்டம், சென்னையிலே கந்தக்கோட்டம் பாரிஸ்கிட்ட, இங்கே வந்து குமரக்கோட்டம் காஞ்சிபுரத்தில், மயிலம் வந்து இந்த பாண்டிச்சேரி அந்த ஏரியா விழுப்புரக்காரர்களுக்கு மயிலம். இதுகள்லாம் வந்து இந்த ஏரியாக்காரர்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் எல்லாத்துக்கும் போகணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு 3 ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீசத்துலேயோ அதுலேயோ இதில் இருக்கக்கூடியவர்கள் பெருசாக பலன்களை எதிர்பார்க்க முடியாது. இது முருகனுக்கும் செய்யணும், நீங்கள் வந்து சனிக்கும் பிரீ செய்யணும். இந்த இடங்களில் போய் நீங்கள் பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு 3 இடத்த தேர்ந்தெடுத்து பண்ணுங்கள், பலன் தரும். இது என்னுடைய பலனை தான் வழக்கம் போல் அர்ச்சனை தான் நீங்கள் பண்ணுங்கள். இதை பண்ணிவிட்டு வீட்டுக்கு பிரசாதத்தை கொண்டு வந்து இருங்க.